வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் சுழிபுரம் கிழக்கு பகுதியில் நிற்கிறோம். பின்னாலேயே பார்த்தாலே தெரியும், உண்மையிலேயே ஒரு தாஜ்மஹால் போன்ற ஒரு அருமையான ஒரு பிரம்மாண்டமான ஒரு அரண்மனை ஒன்று தெரியுது. இந்த அரண்மனை ஏன் கட்டியிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மகன் வந்து அவருடைய அப்பான்ற நினைவுக்காக வந்து இந்த அரண்மனையை வந்து கட்டியிருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த அரண்மனையை பார்த்தால் வந்து ஒரு இந்திய கலைஞர்களால் ஒரு கட்டப்பட்ட ஒரு அரண்மனை மாதிரி அப்படியே இருக்குது. ஆனால் இது முற்று முழுதாக வந்து இங்கே உள்ள கலைஞர்களால் வந்து வடிவமைக்கப்பட்ட ஒரு கட்டிடம். இந்த கட்டிடம் சம்பந்தமான விடயங்களை வந்து அவர்கிட்டயே நாங்கள் போய் கேட்போம். இப்போ வந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம் அம்மா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ஐயாண்ட பேர்?
எனக்கு பேர் கந்தசாமி பகீரதன், முழு பெயர்
அம்மாக்கு
எனக்கு பேர் பகீரதன் ரஜினி.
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 ஐயா வந்து இந்த இப்படி ஒரு மாளிகையை என்னத்துக்காக கட்டணும்னு யோசிச்ச நீங்கள் வித்தியாசமாக?
ஓ அதில் பெரிய வித்தியாசம் மட்டும் மட்டும் இல்லை, எல்லாம் கொப்பி அடித்து கட்டினதான்.
கொப்பி அடிச்சன்ற விட இங்கே எங்களோட இடத்த பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசமாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
அதாவது வந்து இந்த இந்த இது வந்து என்னுடைய தந்தைக்காக நான் எழுப்பிய நினைவாலயம்.
நினைவாலயம்.
என்னுடைய ஐயா என்னை விட்டு பிரிஞ்சு கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டு பதிமூன்று ஆண்டுகள் ஆச்சு.
ஆ
அப்போ அந்த அவர் பிரிஞ்ச நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இங்கே வந்து அவருக்கு நான் ஒரு நினைவாலயம் எழுப்ப வேணுன்ற ஒரு சுயநலமான சிந்தனை எனக்கு. அந்த சுயநலமான சிந்தனை என்னுடைய பெயரே இல்லை, அவருடைய பெயர் துலங்க வேணும் என்றதுதான். ஏனென்றால் அவர் எனக்கு என்ன நியாயமான எந்த ஆசைகளுக்கும் சின்ன பிள்ளையில இருந்து மறுப்பு தெரிவிக்க கிடையாது.
ஆஹா
எல்லாருக்குமான வழிமுறைகளை ஒழுங்கான முறையில் செய்து தந்திருக்கிறேன். ஆனபடியான நான் நல்ல வழியாக வளர்ந்துட்டேன். இந்த குளப்படியாரன் நல்ல வழியாக வளர்ந்துட்டேன்.
ஆஹா. இது இப்போ ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஐயா?
பதிமூன்று வருஷம் கிட்டத்தட்ட அது முழுக்க முடிஞ்சுது.
பதிமூன்று வருஷம். ஆனால் இன்னும் ஆ ஆ
அந்த பதிமூன்றாவது முதலாவது வருஷத்துலேயே எல்லாம் முடிஞ்சுது. சில சில சிற்ப வேலைகள், இந்த அலங்கார வேலைகள் இப்போ வந்து நாங்கள் ஒரு பத்து வருடத்துக்கு பிறகு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் செய்தாங்க.
இருபத்தி ரெண்டு.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக செய்து கொண்டு வாரம். அது எனக்கு கொஞ்சம் பொருளாதார சிக்கல் இருக்கிறபடியால் அது சிக்கல்ன்றது நான் இதில் சொல்லலை, ஏன் செய்யலைன்றதுக்காண்டி சொன்னேன்.
உண்மையிலேயே தானா நீங்கள்?
அதெல்லாம் சிக்கல் இல்லை, பொருளாதார சிக்கல்ன்றது ஒரு சிக்கலே இல்லை.
ஓ அதான் அதான் அதான். ஓ
அதுக்கான வழிமுறைகள் பலங்கள் எல்லாம் அவங்கள்ட்ட இருக்குது. நாங்கள் உழைச்சி கொள்ளலாம். உழைக்காமல் இருக்கிறவன் தான் சோம்பேறி, சரியோ? அப்போ எங்
மற்ற இப்போ நாட்டு பிரச்சனையும் கொஞ்சம் இதுதானே,
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதில் இருந்தது
இப்போ கொஞ்சம் பொருட்கள் இந்த வெளியால் நீங்கள்
அதில்
நான்
ஆரம்பிக்க இருந்ததை விட இப்போ கொஞ்சம் கூட தானே.
பயங்கர விலையல்லோ. அதான்.
எனக்கு இருக்க நாட்டுக்கும் பொருளாதார பிரச்சனை இருந்ததில்லை,
ஆ
நீங்கள் இப்போ உங்களோட அப்பா கட்டைக்குள்ளே அம்மா ஒன்றும் சொல்லலையா, உங்களோட மனைவி ஒன்றும் சொல்லலையா?
அவ ஒன்றும் சொல்லல. அவ ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வந்துறாங்க. ரெண்டு பேரும் கலந்து ஆலோசித்து தான் ஆரம்பிக்கிறாங்க.
ஆ ரெண்டு பேரும் சேர்ந்து ஆ இப்படி ஒன்றை கட்டுவோம்ண்டு.
நானும் பூரா பூரண சம்மதம் தானே நான்.
ஆனால் ஆனால் ஒரு விஷயம், சில விஷயங்களை நான் அவ கலந்து ஆலோசிக்க முடியாத மேலே கொண்டு போயிட்டேன்.
ஆ அப்படியா?
ஏனென்றால் அந்த விருப்பம் வந்து ஆசை வந்து இங்கே இருந்தேன் நான் இந்த வேலை நடக்குதுன்னு சொல்லி கொண்டிருப்பேன்.
ஆஹா ஆ
அவ்வளோதான்.
அதான் ஏன்னா தெரியும் அவர் இப்படி கட்டுறாருண்டு.
ஆ தெரியா உங்களுக்கு?
இல்லை நான் ஓகே பண்ணிட்டேன், நான்
ஆ
ஓகே பண்ணுவேன், இதில் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
நாங்கள் ஆ கலந்து ஆலோசித்து தான் செய்ய வேணும். ஒரு ஒரு தடவை ஒரு தடவை முயற்சி செய்தால் தான்.
ஏனென்றால் எனக்கு வந்து மாமாவை நல்ல விருப்பம்.
ஆ விருப்பம் ஆமாம்.
அப்போ அவர் ஒரு நல்ல எனக்கு விருப்பமான ஒரு ஆள். அவர் அவற்றை பேரை சாட்டி ஒரு கல்வி நிறுவனம் மாறதண்டது எனக்கு சரியான ச விருப்பமான
ஆ ஆ
மற்ற அவருக்கு கல்வியிலே ஒரு பெரிய வித்தகன்.
அவர் ஒரு விருப்பம்.
இப்போ ஆ ஆ
கல்வியில் வந்து வித்தகன்னு சொல்லி அவரை பற்றி நான் சொல்ல வேணும். என்னென்னு சொன்னால் அவருக்கு அஞ்சாறு பாசை தெரியும்.
ஆ அஞ்சாறு பாசை தெரியும்.
அதில் முக்கியமாக நான் சொல்ல வேணும், ஜப்பானீஸ் பாசை தெரியும், ஜப்பான் பாசை, ச சமஸ்கிருதம் தெரியும், ஆங்கிலம் தெரியும், தமிழ் தெரியும், சிங்களம் தெரியும், ம மலாய் தெரியும்.
ஆ ஜப்பான் பாஷை. ஆ
நல்லா இது.
அந்த காலத்திலேயே அவ்வளவு பாசை தெரிகிற என்றால் உண்மையிலேயே
ஆறு பாசை. ஓ ஓ ஓ
ம் ம்
என்ன.
ஆ ஆ மற்ற
நல்ல அறிவாளி, நல்லா தெரியும்.
இப்போ இதை நீங்கள் கட்டி முடித்து இதில் நீங்கள் இருக்க போகிறீங்களா இல்லை என்ன இது செய்கிற உங்களோட?
இது நாங்கள் இருக்கிறதா செய்யப்பட்டது இல்லை.
இல்லை
நாங்கள் வாழ்கிறதுக்கு வசதியாக வாழ்கிறதுக்காக வேண்டி கண்ட எங்களுக்கு எனக்கு சுயநலமாக இருந்தாலும் வசதியாக வாழ்கிறதுக்கான கட்டடம் இல்லை இது.
கட்டை இல்லை. ஆ நினைவாலயம் கோவிலா கல்விசார் நடவடிக்கைகள் அப்படியான நடவடிக்கைகள் இப்போ இதில் டியூட்டரிங் நடக்குதுன்னு கேள்விப்படுறேன்.
இது வந்து ஒரு நினைவாலயம், அது ஒரு கோவிலாகவே நாங்கள் வச்சுருப்போம். ஆ கல்விசார் நடவடிக்கைகள் நெடுக தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும். சில என்ன ஆ ஆ
இல்லை, இதில் என்னென்றால் இன்னொரு விஷயத்தை நாங்கள் சொல்லணும். வேறு யாக்கள் சொன்னவையால் ஏன் இதை கொண்டாந்து இப்படி ஒரு குச்சுக்களை வைக்கிறீர்கள் சரியோ?
ஆமாம் ஆமாம்.
அது இப்போ உள்ளுக்குள்ளான வரணும்.
உள்ளுக்கு உள்
ஆனால் இது வந்து அவர் மாமாக்குரிய நிலம்தான்
அவற்ற இடம்.
அவற்ற இடம்
இவருக்கு கொடுத்தது.
ஆ
ஆனபடியால் மற்றது இதை சுத்தவரை எல்லாம் அவங்கண்டி ஆக்கள் தானே.
ஆ சொந்தக்காரர்
அப்போ வார
நிறைய பேர் சொந்தக்கார உறவுகள்
இது.
பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு,
பாதுகாப்பு. இங்கே டி
ஆ
எத்தனை பேர்
படிக்க வர பள்ளிகளுக்கு நிறைய பாதுகாப்பு.
நல்ல பாதுகாப்பான,
பாதுகாப்பு இருக்குது என்ன.
ஆ
அது பெற்றோருக்கு நல்ல விருப்பம்.
ஆ
இப்போ கிட்டத்தட்ட எவ்வளவு முடிஞ்சிருக்கு இந்த அளவுக்கு உங்களுக்கு பணம்?
இது இது முடிஞ்ச கதை, சாரி முடிஞ்ச கதை இல்லைன்னு தொடரும் கதை. முடிஞ்சது பதினோராம் ஆண்டு கிட்டத்தட்ட பன்னெண்டாம் ஆண்டு ஒன்றரை கோடி ரூபா அதில் கட்டப்பட்டது.
ஆமாம்.
அப்போ சீமந்து விலையெல்லாம் தொள்ளாயிரம், கூலி வேலையெல்லாம் ஆயிரம், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி அஞ்சூறு அப்படி இருந்தது. இப்போ எல்லாம் டபுளுக்கு டபுள்.
ஆ ஆ
அப்போ இருபதில் கொண்டு வந்து இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் செலவழித்தேன். இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் ஆ ஆ லட்சம்.
ஆ ஐம்பது அதுக்கு பிறகு
இனி இனி வருங்காலங்களில் கொஞ்சம் செலவழிப்பேன்.
அப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு எத்தனை ரெண்டு கோடி முடிஞ்சது அவ்வளோக்கும்?
இப்போ இப்போ ரெண்டு கோடி முடிஞ்சது, இன்னும் ஒரு ரெண்டு கோடி முடியலாம். என்னோட முக்கியமான வேலைகள் இருக்குது.
ஆ என்னென்ன பிளான்கள் இருக்குது இதில்?
ஆ
என்ன இனி உங்களுக்கு இதை இன்னும் அழகுபடுத்துறதுக்கு என்னென்ன பிளான்கள் இருக்குது?
அழகுபடுத்துறதுக்கு இதில் வந்து நல்ல கதவுகள் ஜன்னல்கள் வந்து பழைய காலத்து ஸ்டைலான் வரும்.
ஆ பழைய காலத்து எங்களோட பாரம்பரியத்தை மறக்காமல் இதை.
பழைய காலத்து ஓ அது அதாவது வந்து பழைய காலத்து என்றால் எங்கண்ட எங்கண்ட காலத்து ஜன்னல்கள் அங்கே இருக்குது, அது இருக்குது, அது இல்லை.
ஓ ஓ இன்னும் பழைய காலத்து
அதை விட இன்னும் பழைய காலத்து கட்டிட, அதாவது வந்து அரண்மனைகள் இதுக்கான ஜன ஜன்னல் மாதிரி படங்கறி வச்சிருக்கிறேன்.
படம் கட்டி வச்சுக்கிறீங்க.
மற்றது இந்த அத்திவார கட்டில வந்து எங்கண்ட முன்னோர்களுடைய செயற்பாடுகள்.
ஆ செயற்பாடுகள்
இப்போ நாங்கள் வாழ்ந்த காலத்தில் இப்போ இது வந்து வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி நாற்பது வருஷத்துக்கு முதல் முப்ப முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முதல்
நாங்கள் வாழ்ந்தது
இருந்த நடைமுறைகள், அதாவது வந்து துலா கொடி, வண்டில் மாடு, மற்றது மீன்பிடி, எல்லா எங்கள்ட சமூக தொழிலாளர்கள் எல்லாருடைய இதுவும் வரும்.
வண்டில் மாடு. ஆ
அதே நேரத்தில் உளியும் சுத்தியலும் வரும். நீங்கள் நினைக்கப்படாது உளியும் சுத்தியலும் அந்த அறிவாளும் சுத்தியலும் சொன்னால் கம்யூனிசம் நினைக்கப்படாது.
ஒளி சுட்டியில். ஆ
அது எங்களுடைய தொழில்.
மற்ற அந்த செக்கு அது உண்மையிலேயே அது ஒரு இது என்ன சொல்கிறது,
செக்கு எல்லாம் இருக்குது. அதை ஞாபகப்படுத்தி நீங்கள்
ஏன்
எங்களுக்கு புறகுவார சந்ததிகள் பார்க்கக்குள்ள வந்து ஒரு பிரியோசனமாக இருக்கும்.
பார்க்கல இப்படித்தான் இருந்தவன், இப்படித்தான் இருந்தவன்.
இப்படியெல்லாம் நாங்கள் வாழ்ந்த நாங்கள்ன்றதை உண்மையிலேயே எடுத்து சொல்லுவேன்.
ஆ
நம்ம என்ன
ஆ
இல்லை, நாங்கள் வந்து ஒரு என்னன்னு சொன்னால் எங்கண்ட இதை பிரதிப ஒரு பிரதிபலிக்கிற மாதிரி
பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கும். உண்மையாக எங்களோட தமிழற்ற பண்பாட்டை பிரதிபலிக்கிற மாதிரி இருக்குமே
என்ன எங்களுடைய மு முன்னோர்களுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கிற மாதிரியான அமைப்புகளை தான் கொண்டு வர விரும்புகிறேன் நான். இப்போ இதில் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுகள் கொஞ்சம் ஆரிய கலைகள் என்ற வடிவம்.
உண்மையிலேயே தான். ஆ, பழைய கலைகள்.
ஓ இங்கே வந்து வரப்போகிறது திராவிட கலைகள் என்ற வடிவம்.
ஆ
திராவிட கலைகள் என்ற வடிவம் என்று சொல்கிறது சொல்கிறது எங்கள் முன்னோர்களுடைய இதுகள். ஆரியம் திராவிடம் என்று சொல்லி அங்கே பிரித்து காட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
கலைகள் பல இடங்களில் இருந்து பல விதமாக வந்திருக்குது எங்களுக்கு.
இப்படி ஒரு பிளானை உங்களுக்கு போடணும்னு யார் சொ சொன்னது? இப்படி ஒரு வித்தியாசமாக இதை பார்த்தால் வந்து தாஜ்மஹால் மாதிரியும் இருக்குது, இது கன இடங்கள் இந்த பிரதிபலிப்புகளும் இங்கே இருக்குது.
ஓ என்ன மனசுக்குள்ள வந்தது நான் இப்படி செய்ய போகிறேன்னு சொன்னால் அதான் நான் சுயநலம்னு சொன்னேன்.
ஆ
அதை நான் வெளிப்படையாக சொல்லுவேன், இது சுயநலம் தான் என்னுடைய ஐயா.
ஆமாம் ஆமாம். ஓ
அது இப்படியான ஒரு கட்டடமாக யாராலும் பார்க்கப்படாத ஒரு கட்டடமாக இருக்க வேணும்.
வித்தியாசமாக இருக்கணும்
இப்போ என்னுடைய பண பொருளாதார வசதி குறைஞ்சபடியால் അതിൻ്റെ வடிவத்தின் இதுவும் கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. சரியோ?
உண்மையிலேயே தான்.
ஆனபடியால் அதை எப்படியோ ஒரு காலகட்டத்தை இழுத்து அதை செய்யக்கூடிய இதில் இருக்கணும். அப்போ தான் நான் அங்கே எல்லா இடங்களும் கொஞ்சம் பார்த்த கட்டடம் அந்த படங்கிற முதல் பார்த்தது அங்கே தாஜ்மஹால், ஜெயப்பூர், ஸ்ரீரங்கம், எங்கள்ட மருதடி விநாயகர் கோயில், இங்கே இருக்கிற கோயில்கள், இந்த தீர்த்த நல்லூர் எல்லாரையும் பார்த்து அதில் இருந்து ஒவ்வொன்றே ஒவ்வொன்றே அளவு அடிச்சு கொண்டு வந்து இங்கே செய்திருக்கிறேன்.
கட்டாயம் ஐயா. ஆ ஆ எல்லாத்தையும் பார்த்தா அதுன்ற ஒவ்வொரு ஒரு கலைகளை அப்படியே தூக்கி கொண்டு வந்து இங்கே வச்சுட்டீங்க, இங்கே வச்சிருக்கிறீங்க, அப்படியே தூக்கி கொண்டு வந்து இங்கே வச்சாச்சு.
ஆ இங்கே வச்சிருக்கிறேன்.
உண்மையிலேயே நல்ல ஒரு அருமையாக இருக்குது, வித்தியாசமாயும் இருக்குது. ஐயா வேகமாக கட்டி முடிக்கணும், கட்டி முடிச்ச அப்புறம் அந்த வீடியோ போடணும்.
உங்கள் இப்போ உங்களுடைய வருகையால் இப்போ இதை நான் உங்களை ஒரு தடவையும் வரவேற்க இல்லை. இங்கே வேறங்க இதை எடுத்து போடுங்கன்ட்டு நான் இதுவரையில் யாரையும் கேட்க இது என்ன இருந்தால் போகிற வீடெல்லாம் படம் எடுத்துனேன், படையெடுத்தினேன், படையெடுத்து வந்து கொண்டு இருக்கிறேன், எடுத்துக்கொண்டு இருக்கிறேன்.
ஓ உண்மையிலேயே தான். ஒருத்தர் ஒரு சொல்லல நாங்கள்லாம் ஐயா.
அப்போ நீங்கள் வந்தபடியால் எனக்கு ஒரு உற்சாகம், உத்வேகம்.
உண்மையிலேயே தான்,
அப்போ இனி இது செய்யத்தான் வேணும். இது கொஞ்சம் தரிச்சு நின்றது. இனி அடுத்த வருஷங்களில் நான் நிறைய வேலைகளை முடிப்பேன்.
உண்மையிலேயே தான். கட்டாயம் ஐயா நேரத்துக்கு முடிக்கணும். அம்மா என்ன சொல்ல வாரீங்கள் இந்த உங்களோட அரண்மனையை பற்றி?
ஆ இது நல்ல வடிவாக இவர் தன் எண்ணத்துக்கு விருப்பத்துக்கு மனசில் இருந்த ஒரு விருப்பம்.
தம்பி என்ன டெலிஃபோனு தாடா இருக்கா?
மற்ற என்னென்றால் இவர் அந்த என்ன இவற்றை தகப்பன் அந்த மாமனாரில் வச்சிருந்த அன்பு பாசம் வந்து அவரை கொஞ்சம் அவர் இழந்த உடனே வேற கொஞ்சம் மனம் நிறைய உடைஞ்சிட்டார்.
ஆமாம், மனமுடைஞ்சு போனார் என்ன? ஓ சொன்னவர்
அப்போ அதுக்கு ஒரு மாற்று வழி தான் இது.
இது
அவற்றை இதை பிற மறக்கிறதுக்கு அதை மாற்று வழியாக தான் இதை. அப்போ நான் அதை அதையும் உணர்ந்து கொண்டேன். அப்போ அதால் ஓமன் சொல்லி இதை நான் செய்தது. இப்போ அது நல்லா நடக்குது.
நல்லா நடக்குது
மற்றது எங்களோட நோக்கம் வந்து கல்வி தான். ஆ ஆ அதான் ஆரம்பத்தில் இவர் தான் காசுகள் அனுப்பி கொண்டு இருந்தது முதல்.
கல்வி உண்மையிலேயே தான். நிறைய பிள்ளைகள் படிச்சுட்டு படிச்சுட்டு இப்போ டியூஷன் மட்டும் போயினா ஆ
பிறகு அந்த கொரோனாவோட கொஞ்சம் நாங்கள் இதாண்டுட்டோம்.
ஓ
அப்புறம் என்ன ஒரு ஆள்கிட்ட பொறுப்பு கொடுத்துருக்குது.
முதல் முதல் மாதம் மாதம் எப்படியும் அனுப்பி கொண்டு தான் இருக்கிறது.
ம் ஆ
அல்ல என்ன இந்த கல்வி சேவைக்காக.
சரி சரி. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அருமையான சேவையும் செய்து ஐயாண்டி அப்பாக்காக ஒரு நினைவாலயத்தையும் கட்டி வச்சுக்கிறார் ஐயா. உண்மையிலேயே ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயம்.
இதில் ரெண்டு ரெண்டு சிலை வரும். என்னுடைய ஐயாவும் நானும் இருக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி, அவர் கதிரையில் இருக்கிற மாதிரி, நான் தரையில் இருக்கிற மாதிரியான ஒரு சிலை வரும்.
ஆ, நீங்களும் ஐயா.
சிறப்பாக செய்து முடிப்போம். நிறைய கற்பனை இருக்குது எனக்கு.
கற்பனைகள் என்ன? இல்ல, பார்க்கும்போது தெரியுது இதுல இவ்வளோ செதுக்கி ஒவ்வொரு ஒவ்வொரு
கற்பனை ஒன்றை செய் ஒன்றை செய்து முடிக்க ஒன்றை செய்து முடிக்க இன்னும் வேறு மாதிரி செய்யலாம்ன்ற ஒரு விருப்பங்கள் இருக்குது.
ஆ இந்த இதுகளை
ஏண்டா இந்த இடங்களையும் பார்க்கும்போது பாருங்க.
இதில் நான் என்ன ஒன்றை சொல்ல விரும்புகிறேன் என்னென்றால், கன பேர் என்னுடைய இந்த காணொலிகள் இந்த கொமெண்ட்ஸில் போட்டிருக்கிறேன், இப்படி கஷ்டப்பட்டவர்கள் நிறைய பேர் போரால் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிற இந்த இதில் இப்படி ஒரு கட்டிடமா அவசியமா வேணும். அவர்களுக்கு என்னால் இயன்ற உதவிகளை நான் பப்ளிக் பண்ணால் செய்து கொண்டிருப்பேன். அப்போ இது நான் அவைகளுக்கு கொண்டு சொல்கிறேன், என்னால் முடிஞ்சதை அவர்களுக்கு செய்வேன். ஆனால் எனக்குன்னு சொல்லி எனக்கு என் ஆத்ம திருப்தி, என்னுடைய சுயநலம், என்னுடைய ஐயா தான் என்னுடைய தந்தை தகப்பன். இதை நான் வெளிப்படையாக சொல்கிறதுல ஒன்றும் இல்லை. நான் வந்து இதில் பொதுநலம் ஒன்றும் சொல்ல மாட்டேன், ஒன்றும் சொல்ல மாட்டேன். இது என்ன சுயநலம் தான். இது என்னுடைய ஆசைக்கு செய்கிறேன். நான் என்னுடைய சக்திக்கு மிஞ்சி போனாலும் ஒரு நேரத்தில் இதை முடித்து போட்டு போவேன்.
இதை சுத்த வர எங்கண்ட உறவினர் தான் எல்லாரும்.
உறவினர்கள் தான் என்ன?
ஓ, எல்லாரும் உறவினர். ஆரம்பங்கள்ல இங்கே வேலை செய்யக்க நிறைய ஆட்கள் வந்து எங்களை நல்ல உதவிகள் செய்தவை.
நிறைய ஹெல்ப் உதவி செய்த சின்ன பிள்ளைகள்.
சின்ன பிள்ளைகள்ல இருந்து பெரிய ஆட்கள் மட்டும் எல்லாரும்.
இப்போ அவர் பெரிய இளைஞர்களாக இருக்கிறேன்.
இப்ப
ஓ ஓ
ஓ பெரிய இளைஞர்களாக வேண்டாம்னு சொன்னால் இப்போ பாருங்க, பத்து வயசுனா இப்போ இருபத்தொரு வயசு என்ன, நிறைய உதவிகள் எல்லாம் செய்தவை.
நிறைய உதவி எங்களுக்கு.
ஆ
ஆரம்பத்தில் இவ்விடமெல்லாம் மரம் நிறைஞ்ச காடு மாதிரி.
காடு மாதிரி.
ஓ, கால் வைக்க இல்லாது.
காடு மாதிரி இருந்ததில்லை.
அப்போ போய் இந்த மரம் எல்லாம் வெட்டி அதையெல்லாம் இதை
இப்ப ரெண்டு பேரும் லவ் பண்ணேக்குள்ள இதுல இருந்து.
அது அந்த காலம், அது முதல்
அப்போ ஆட்கள் இருந்தது தானே எல்லாரும்.
ஆக்கள் இருந்தவ நிறைய எல்லாரும் சுற்றி வர ஆக்கள் இருந்தவன் எல்லாரும் பார்ப்பேன்.
அப்போ அது புழக்கமாக இருந்தது. இந்த
நாங்கள் அந்த வேலி அடியில் நின்று காய்க்கிறது எங்களுக்கு பயமில்லாக இருந்து காய்ச்சி கொண்டிருப்போம்.
ஆ, சொந்தம் தானே ரெண்டு பேரும், அதால பிரச்சனை
ஆ ஆ
ஆ ஓ ஓ
இல்லை தானே.
ஓ
சொந்தம். என்னாலும் அதை ஒளிச்சு கதைச்சு கொண்டு நிற்க ஒரு சந்தோஷம்.
ஆ, அப்பே இல்லை.
ஆ ரெண்டு வீட்லேயும் போயிருந்து கதைக்கிறதுக்கு அனுமதிக்கல ஒரு தரம்.
ஆ
அப்படியான ஒரு இது தரையில் நான் வழிகிட்டு போகும் நினைக்கும்
அப்போ
ஆதரவு இருந்தது.
ஆதரவு.
ஓ பிரச்சனை இல்லை.
இங்கெல்லாம் பாருங்க, அந்த தாஜ்மஹாலில் இருக்கிற மாதிரியே அந்த கலசங்கள் மாதிரி எல்லாம் வச்சிருக்கணும். ஃபுல்லாக வந்து அடுத்தது வந்து மேல் மாடி, இந்த கூர் கூர் மாதிரி எல்லாம் பாருங்க வச்சிருக்கணும். இதில் பார்க்கவே ஒரு வித்தியாசமான வடிவமாக இருக்குது. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த அரண்மனை தொடர்பான விளக்கங்களை ஐயா வந்து தெளிவாக தந்திருக்கிறார். உண்மையிலேயே எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறோம். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.